நாளும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மக்களுக்கான பல்வேறு சேவை நிகழ்ச்சிகளை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் இன்று நலம் என்கின்ற மருத்துவ முகாம் இரண்டாவது நாற்பத்தி மூன்றாவது முகாமாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது இதுவரைக்கும் கோவை தெற்கு தொகுதியில் இந்த நல முகாம்கள் நடக்கின்ற பொழுது அருகில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிகள் சமூக நலக்கூடங்களில் எங்களுடைய மருத்துவ முகாமை நடத்துவதற்கு மாநகராட்சியிடம் அனுமதி கேட்டு அதன் வாயிலாக கொண்டிருந்தோம் ஆனால் கடந்த இரண்டு மாத காலமாக எங்களுடைய இந்த மருத்துவ முகாம் நடத்துவதற்கு மாநகராட்சியினுடைய இடமோ பள்ளியோ கொடுக்கப்படுவது இல்லை நாங்கள் அனுமதி கேட்டால் கூட அனுமதி அவர்கள் கொடுப்பதில்லை வேண்டுமென்றே காலதாமதம் செய்கிறார்கள் எங்களுடைய பொறுப்பாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்திற்கு சென்று நடந்து சலிக்கிறார்கள் அதற்கு பின்பாக வேறு இல்லாமல் இந்த மாதிரி தனியார் இடத்துக்கு நாங்க வாழவு கொடுத்து கேம்ப நடத்த வேண்டியதா இருக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க அரசாங்கமே மருத்துவ முகாம் நடக்கிறதால நாங்க உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒவ்வொரு மருத்துவ முகாம்ல எங்களோட மருத்துவ முகாம்ல நூற்றுக்கணக்கான மக்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அரசியலுக்காக அதுவும் தேர்தல் வருகின்ற பொழுது எப்படியாவது எதிர்கட்சியில் இருக்கின்ற எம்எல்ஏக்களை எல்லாம் முடக்க வேண்டும் என்பதற்காகவே வேண்டும் என்று நாங்கள் நடத்துகின்ற மக்கள் நல திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது பொதுமக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் அரசாங்கம் நடத்துகின்ற நிகழ்வு அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய புகைப்படம் மட்டும்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்தால் அந்த புகைப்படத்தை அவர்கள் அப்படியே மறைத்து விடுவதற்கு தேர்தல் வருகிறது அதனால் என்னைக்குமே உங்க புகைப்படம் தான் மக்களுக்கு தெரியணும்னு நினைக்காதீங்க மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் நாங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதனால் உங்க முகத்தை மட்டும்தான் மக்கள் பார்க்கணும்னு நினைச்சு அரசாங்கம் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தராமல் இருப்பது ஒத்துழைப்பு தராமல் இருப்பது எல்லாமே மக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்பதை அவருக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இந்த நலம் முகாம் மட்டும் இல்லைங்க மரம் நடிகின்ற நிகழ்ச்சி அதுல கூட பாத்தீங்கன்னா எம்பி வைக்கிறதெல்லாம் அபிஷியலா லிஸ்ட்ல வருது மேயர் வைக்கிற மரத்தெல்லாம் பசுமை பரப்புங்கிறாங்க உங்களுக்கே தெரியும் எத்தனை இடத்துல எங்க தொகுதியில பசுமை பரப்புக்காக நாங்க புதிதாக மரக்கன்றுகள் பள்ளிக்கூடங்கள்ல நடுறது எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம் ஆனா இதையெல்லாம் எங்கேயும் பொது தளத்தில் வந்துவிடக் கூடாது என எச்சரிக்கையாக இருக்கிறார்கள் இந்த மாதிரியெல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது கோவையிலே பத்து எம்எல்ஏக்கள் ஜெயித்து விட்டார்கள் நமக்கு எதுவும் இல்லை என்கின்ற மன வருத்தத்திலே இருக்கின்ற எம்எல்ஏக்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காமல் திமுக அரசு கடந்த நான்கரை வருடங்களாக நேரடியாகவோ மறைமுடவாகவோ எங்களுக்கு ஒரு நெருக்குதல் கொடுத்துட்டே இருக்கீங்க இப்ப தேர்தல் பக்கத்தில் வருகின்ற பொழுது இன்னும் அதிகமான நெருக்கடி கொடுக்க முடியுமான்னு பார்க்குறாங்க எதுவாக இருந்தாலும் திரும்பவும் கோவையிலே பத்துக்கு பத்து என்று வெல்ல போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இதில் எந்த மாற்றமும் கிடையாது கோயம்புத்தூர்ல நீங்க எல்லாருமே அரசாங்கத்துல வந்து நம்ம டேப்ல தானே தண்ணி எடுக்கிறோம் நீங்க பாக்குறீங்க நிறைய நேரங்கள்ல இங்க குடிநீர் பற்றாக்குறை வருது நல்ல தண்ணி வந்து பன்னெண்டு நாளைக்கு ஒரு தரம் ராமநாதபுரம் ஏரியா இல்ல ராம்நகர் ஏரியா இதுல நம்ம பாக்குறோம் காரணம் என்ன சொல்றாங்க சிறுவாணியில டேம்ல தண்ணி இல்ல சிறுவாணி டேம்ல ஆழப்படுத்துறதுக்கோ இல்ல நம்ம வந்து அத கீழே வந்து இருக்கிற மண் எல்லாம் எடுத்து அதை இன்னும் கொஞ்சம் சுத்தப்படுத்துவதற்கோ இல்ல அணையினுடைய நீர்மட்டத்தை அதிகமா வைக்கிறதுக்கோ பக்கத்தில் இருக்கிற கேரள அரசாங்கத்தோட பேசுறதுக்கு ஏன் அவங்க தயங்குறாங்க கேரளா அரசாங்கத்தை நடத்துறது உங்க கூட்டணியில் இருக்கிறவங்க தானே ஏன் சிறுவாணி அணையை பத்தி இவ்வளவு தூரம் புறக்கணிக்கிறீங்க ஒவ்வொரு தடவையும் வறட்சியின் போது இந்த தடவை மழை மட்டும் நம்மளுக்கு நேரத்துல வரலன்னு வைங்க இந்த வருஷம் நம்மளுக்கு பருவமழை மே மாசமே வந்துடுச்சு இல்லனா என்ன ஆகும் கடைசி அந்த மே மாசத்துல நம்ம தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டிருப்போம் நீண்ட கால பிரச்சனைக்கான தீர்வுகளை பற்றி இந்த அரசு யோசிப்பதே இல்லை அந்த நேரத்துல ஒரு டிராமா போட்டமா அந்த நேரத்தில் போட்டோவை கொண்டு போய் மக்கள் கிட்ட எங்க வேலை முடிஞ்சுது இதுதான் திராவிட மாடல் தொலைநோக்கு பார்வையோடு நிரந்தரமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய எண்ணம் என்பது சிறிதளவும் திமுக அரசுக்கு கிடையாது அதுக்கு உதாரணம் நம்ம கோயம்புத்தூரோட குடிநீர் உண்மைதானே அரசியல நிரந்தர எல்லாம் எதிரியும் இல்லை இப்ப என்ன தேர்தல் வரப்போகுது இருபத்தாறு திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் இது ஒண்ணுதான் ஒற்றை குறிக்கோள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ அனைவரும் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியோட எண்ணம் இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பெற்றதற்கு பின்பாக அவங்க அவங்களோட விதிமுறைகளின்படி கட்சியை நடத்துகிறார்களா உரிய நேரத்தில் செயற்குழு பொதுக்குழு இந்த மாதிரி ஜனநாயக ரீதியாக விதிகளுக்கு உட்பட்டு அந்த அரசியல் கட்சி இயங்குதான் அப்படின்னு தேர்தல் கமிஷன் பார்க்கும் அப்படி அவங்க ஆதாரங்களை கொடுக்கலன்னா அந்த அரசியல் கட்சிகளோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுவாங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார் அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற உயர்ந்த எண்ணம் இருக்கின்ற அத்தனை பேரும் அரசியலுக்கு வர வேண்டும் எங்களோட நோக்கம் ஆனால் வருகின்ற பொழுது உங்களுடைய கூட்டத்திற்காக அல்லது உங்களுடைய ரசிகத்தன்மைக்காக இந்த சமூகத்திலே ஒரு நியதிகள் அப்படின்னு இருக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எது புனித தன்மை அப்படிங்கறதெல்லாம் அதையும் சேர்ந்து அந்த ரசிகர்களை தொண்டர்களாக சரியாக மாற்றாவிட்டால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை அதனால் பஸ்ல ஏறி இந்த பிரச்சனை வந்து உறுதியாக முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வசனத்தை பேசுவது அதன் வாயிலாக ஒரு கூட்டத்தை கூட்டுவது என்று இருந்தால் இது வந்து ஒரு மாதிரி ஆயிரும் அதனால திரு விஜய் அவர்கள் ஒன்று பேசுகின்ற விஷயத்தை பற்றி முழுமையாக படித்து தெரிந்து விட்டு பேச வேண்டும் குறிப்பா நேற்று மீனவர் பிரச்சனை பேசி அவர் கேட்கறது ரெண்டாயிரத்தி பதினொன்று போறாரு சரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு காங்கிரஸ் ஆட்சி இருந்தது அதனால நீங்க போராடுனீங்க பதினாலுக்கு பின்னால மீனவருக்காக போராடுகின்ற சூழல் உங்களுக்கு வந்துதா வரல அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பாசிசோ பாஜக இதெல்லாம் வந்து வசனம் நல்லா தான் இருக்கு ஆனா உண்மையிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு வேல்யூ வராதுங்க இன்னைக்கு கூட்டணி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அதிலும் நம்மளை கடந்த ஒரு இருபது அஞ்சு வருஷங்களா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விதத்தில் கூட்டணி என்பது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியாகவும் தேவைப்படுகிறது இது யதார்த்தம் இது கழ யதார்த்தம் இதை புரிந்து தான் அரசியல் கட்சிகள் பேசணும் இல்லைன்னு சொன்னா கூட்டணிக்காக இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியே இருந்திருக்காது அதனால இந்த கூட்டணியை எந்த தலைவர் சரியா எடுத்துட்டு போறாங்க எப்படி அந்த கூட்டணி பலமாக மாறுகிறது ஓட் கன்வர்ஷன் எப்படி நடக்குது இதுவெல்லாம் தான் அரசியல் வெற்றிக்கு முக்கிய காரணம் சொல்லி இருக்கேங்க சொல்லி இருக்கிறேன் இன்னும் கூட பல விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு மனுவா கொடுங்கன்னு சொல்லி இருக்காங்க இந்த வெட் கிரைண்டர்கள் அசோசியேஷன் வருகின்ற பொழுது அவர்களோட அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்றதுக்கு நான் உதவி பண்றேன் பொதுவாக அரசியல் கட்சியினுடைய அதாவது எங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு தலைவர்களுக்கு வந்து இன்வைட் பண்றதும் அவங்க கலந்துக்கிறதும் ரொம்ப ரெகுலரா நடக்கிற விஷயம் சில நேரங்கள்ல நாங்க போக முடியறதில்ல நானே வந்து முக்கியமான நிகழ்ச்சிகள் ஒரு சில தவிர்த்தர்றோம் வேற ஏதாவது வேலை காரணமாவோ இல்ல நான் ஏதாவது டெல்லி மீட்டிங் போனதாகவோ அதனால திரு அண்ணாமலை அவர்கள் உடல்நிலைய சரியில்லாம கொஞ்ச நாள் இருந்தாரு இடையில அப்புறம் சென்னையில மீட்டிங்ல நானும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன் நேத்து நிகழ்ச்சிக்கு கேட்டோம் இந்த மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விட்டு இருக்கான்னு கேட்டோம் மாவட்டத்தில் இருந்தா நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அவங்க எல்லாத்துக்கும் அழைப்பு விட்டு இருக்கிறதா தான் சொன்னாங்க என்னங்க ஆ வாக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது கூட வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல் அப்படிங்கறத வந்து வழக்கமாக தேர்தல் கமிஷன் செய்யும் இது வழக்கமான நடைமுறை ஒவ்வொரு தேர்தலின் போதும் இப்பதான் தேர்தல் கமிஷன் புதுசா வாக்காளர் பட்டியல் பாக்குறாங்களா இல்ல ஒவ்வொரு தடவையும் நம்ம பார்த்துட்டே இருப்போம் தேர்தல் கமிஷன் பார்த்துட்டே இருக்கும் ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கும் இப்போ ஸ்பெஷல் அந்த நம்மளோட சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டென்சிவ் ரிவிஷன் அதாவது இறந்தவர்களை வந்து அவர்கள் பெயரை எடுப்பது வீடு மாத்திரவங்க இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம இருந்தேன்னு வைங்களேன் இப்ப என்னோட தெற்கு தொகுதியில கிட்டத்தட்ட நகர்ப்புறங்கள்ல எந்த தொகுதியா இருந்தாலும் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்காளர்கள் அந்த தொகுதியில இருக்கிறது இல்ல இது யதார்த்தம் இது எல்லா எம்எல்ஏக்களுக்கும் தேர்தல் தெரியும் இதை சரி பண்றதுக்காக தேர்தல் கமிஷன் ஒரு முயற்சி எடுக்கு யாரையும் ஆதார் இல்லாம வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க முடியாதுங்க அப்படி இருந்ததுன்னு சொன்னா நீங்க நேரடியாக என்னோட பேர் விட்டு போச்சு தேர்தல் கமிஷனுக்கு ஆன்லைன்ல நீங்க கொடுக்கலாம் அல்லது அதிகாரப்பூர்வமாக அரசியல் கட்சி முகவர்கள் பூத் ஏஜென்ட் ரெப்ரசன்ட் பண்ணலாம் எல்லாம் வாய்ப்பு இருக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு இன்னைக்கு மோடி அரசாங்கத்தை பத்தி எடுக்கிறதுக்கு வேற எந்த விஷயம் கிடையாது அதனால மேக்கிங் அன் இஷ்யூ வித்தவுட் எனி பேசிஸ் ஆதாரம் தேர்தல் கமிஷன் முறையிடட்டும் தேர்தல் கமிஷன் போட்ட வழக்கு என்ன கேட்ட எனக்கு என்ன தெரியும் தேர்தல் கமிஷன்ல கேளுங்க எனக்கு அதை பத்தி நான் எங்கிட்ட டேட்டா இல்லைங்க தேர்தல் கமிஷன் எத்தனை வழக்கு போட்டாங்க எத்தனை வழக்கு நிலுவைன்னு எனக்கு தெரியாது அது தேர்தல் கமிஷன் அதிகாரி தான் சொல்லணும் பணம் கொடுப்பதும் பணம் பெறுவதும் அப்படிங்கறது இன்னைக்கு தேர்தலில் ஒரு சாதாரணமான நடைமுறையாக மாறிக்கொண்டிருப்பது துரதிருஷ்டவசமானது இதுல ஆர்கே நகர் தேர்தலில் எங்களுக்கு நாங்களும் போட்டிக்கிட்டோம் அப்போ பணம் கொடுக்கறாங்கன்னு தெரியுது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தேர்தல் கமிஷன் ஒரு போன் நம்பரை கொடுக்கறாங்க அப்போ நாங்க கேக்குறோம் தேர்தல் கமிஷன் வந்து நீங்க போன் நம்பர் கொடுத்துருக்கீங்களே ஏன் வந்து புகார் வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா பணம் வாங்குறவங்க யாருமே புகார் கொடுக்கலாம் நாங்க எப்படிங்க நடவடிக்கை எடுக்கிறதுங்கிற அதனால இதுல வந்து ரெண்டு தரப்புமே முயற்சி பண்ணணும் அரசியல் கட்சிகளும் சரி பொதுமக்களும் சரி பணம் வாங்குற பிரச்சனை பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற பிரச்சனையை ரெண்டு தரப்பு சேர்ந்தாதான் இதை நிறுத்த முடியும் நன்றிங்க நீங்களே எல்லாம் அப்பப்ப கேம்ப்ல எல்லாம் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க ஆமா அப்பப்ப வந்து எல்லாம் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க பிரபாத் சார் கனிதா அமை உள்ள பிரபாக் சா கரண்டி உள்ள கனிதா அமைவுள்ள ஆனா அதுக்கு தண்ணி கிடையாது கரண்ட் வசதி இருக்க மாட்டேங்கிறேன் ஆமா ஆமா